ஆள் பயப்படாம ஆடணும்னா. போறானா? அவனுக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டு ஏற முடியல போல. ஏறிடுவானா?
இங்கிட்டு வா.
விஸ்வா பாய், இதுல கொஞ்சம் முட்டாய் இருக்கு, எடுத்துக்கோ.
யாருக்கு?
எடுத்து சாப்பிடு. விஸ்வா, அம்மா அம்மா அம்மா. தனு சிரி. நடிப்பியா பாருங்க இப்போ. தன்சிகா நல்லா புடிச்சுக்கோ. தனு நல்லா புடிச்சுக்க. ஆத்தி.
எவ்வளோங்க ஒரு பைக்கு? 25 ரூபான்னு போடுங்க.
கண்ணு பாரு.
அழுக போகுது. ஏதாவது ஒண்ணு வச்சு விடு இந்த கையில சும்மா.
சும்மா தான் வச்சு விடு.
சும்மா என்னத்தையா வச்சு விடு. அழுக போகுது. சும்மா சும்மா
வருகின்றது 18 முதல் முன்பதிவு ஆரம்பம்.
தனு
பேட்டரி போடணுமா? பேட்டரி வேற போடணுமா?
உங்கள் வீட்டிற்கு தேவையான TV, fridge, washing machine, dishwasher, AC, கோடை காலத்தை குளிர்காலமாக்க ஏசி, ஏர் கூலர்கள், ஃபேன்கள், சமையலறை உபகரணங்கள் மற்றும் பெண்களுக்கான ஃபேன்சி பொருட்கள் என
பண்ணிடா.
மறுபடி திருகணும்.
அனைத்து பொருட்களும் ஆன்லைன் விலையை விட தள்ளுபடி விலையில் கிடைக்கும் ஒரே இடம் தேனி வீரபாண்டி அம்மன் நகரில் புதிதாக திறக்கப்பட்டிருக்கும் அப்சா மார்ட், அப்சா மார்ட், அப்சா மார்ட்.
ஏய் எடுத்துக்கோ. ஒண்ணும் செய்யாதடா, பயப்படுறியான். கை வீட்டுல விளையாடலாம்.
நமது வருண் சில்க்ஸில் உயர் ரக
ஓகே, இங்க பாருங்க, எப்படி இருக்கு அது? வீடியோ எடுக்கு. எங்க போகுது? இது ஏன் இப்படி ஆடுது? எதுக்கு ஆடுது?
உள்ள ஸ்ப்ரிங் இருக்கும். வேணுமா?
கவர்ல வச்சு என்ன இப்ப ஆடல? பயப்படுறேன்.
ஆடக்கூடாது.
இந்த இதுக்குள்ள கொடுங்க.
ஓடு வகைகள், கட்டிடத்திற்கு தேவையான டிஎம்டி கம்பிட வாருங்கள். Apollo ceramic.
Dora
finally வந்து நாங்க வந்து நானே டோரா நாங்க வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
டோரா
கால் வலி வேற ரொம்ப பெயினா இருக்கு.
எல்லா பஸ்ஸும் பயங்கர க்ரௌடாக இருக்கும்.
மைக் மாட்டோம்,
நாங்கள் பைக்கில் வந்தோம்.
பைக்லாம் போகிறோம்.
பாருங்க.
ஸோ இன்னைக்கு நாளைக்கோட முடியுதா விசு?
ஆமாம் ஆமாம், நாளையோட முடியுது.
நாளைக்கோட முடியுது, நாளைக்கோட முடியுது. பட் இன்னைக்கு ஆனால் இந்த அவனை இங்கே காமிக்கணும். எத்தனை 2 ஐஸ் சாப்பிட்ட இதோட இப்போ டைம் எத்தனை விசு?
டைம் பார்த்தீங்கன்னா
வாட்ச் கட்டியிருக்கோம். டைம் 2 மணி தான் ஆகுதா?
2 மணி.
கூட 5 மணி ஆகும்னு நினைச்சேன். சோனு நினப்பாவே வேற இருக்கு. சுத்துறதெல்லாம் சுத்தி போட்டு சோனு நினப்பா இருக்குன்னு போய் சொல்றீங்க
இப்போ இந்த வீரவண்டியிலேருந்து கம்பம் நாங்கள் போனோம். அதுதான் பைக்கில் கிளம்பிட்டோம்.
ஓகே மக்களே, சரி இதுதான் ஃபைனல்.
நம்ம புல்லட்டில் கிளம்பியாச்சு.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஊர்லேயும் திருவிழா அப்படின்னா வந்துட்டு எங்களை கூப்பிடுங்க, நாங்களும் வரோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணி
ஓகே பாய், பார்த்து போகிறோம்.
பாய் பாய். மருதாணி சொல்லிட்டா நானும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கன்னு.
வீடியோ பண்ணுங்க.
பாய் பாய்.
பாய். ஏன் என் மகந்தியை காமிங்க. பாய். இதுக்கு 50 ரூபா பிடுங்கிட்டியான்.
அதுக்கு 50 ரூபா பாப்பாவுக்கு ரெண்டுக்கும் சேர்த்து 30 ரூபாய்க்கு.
இதுக்கு பாப்பாவுக்கு ரெண்டு சேர்த்து 30. அவ்வளோதான் கொடுத்து 50 தான் கேட்டேன், நாங்கள் 30 கொடுத்துட்டாங்க.
100 ரூபா கேட்டாங்க, 80 ரூபா கொடுத்தோம்.
10 ரூபா மெகந்தி வாங்கினோம்னா ஊரே வச்சிருக்கலாம். வேற என்ன செய்ய, கோயில் உலகத்துக்கு வந்துட்டா இப்படி செலவு பண்ணி தானே ஆகணும்.
10 ரூபாய்க்கு மருந்து வாங்குறதுக்கு நீ அந்த அச்சம் வாங்கி இருந்தாலும் நீங்கள்.
அதான் சொல்லுங்க. சரி மக்களே, பாய்.
ஓகே மக்களே, பாய் பாய்.
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஊருக்கு போய்கிட்டு இருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு துணை கூடவே நம்ம கூடயே வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் தான் நிலா, என் பேரு. ஐயோ எவ்வளோ க்யூட்டா இருக்குன்னு பாருங்க சார், எவ்வளோ வெளிச்சத்தை தருதுன்னு பாருங்க. செம்மையா இருக்கு உண்மையிலே பார்க்கவே. காத்து வேற பயங்கரம் அடிக்குது. ஸோ வந்து நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஏ மக்களே, பாப்பா, டாட்டா டாடா பாப்பா.